ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஒரு வருஷம் பூர்த்தியை முன்னிட்டு
இதுக்கு எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான்.
வாவ்,
நாங்கள் கரண்டி பண்ணியே தருவோம். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் கிட்ட வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இது ராதாகிருஷ்ணன் எல்லாத்தையுமே போடலாம். வெஸ்டர்ன் யூஸ் பண்ணால் ட்ரெடிஷ்னலாக யூஸ் ட்ரெண்டில் போய் கொண்டிருக்கு. இது எல்லாமே நியூவா.
இது
இப்போ த்ரீ இயர்ஸுக்கு கருத்துன்னா கட்டாயம் நான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் மாற்றியே கொடுப்பேன். வெஸ்டர்னுக்கு தான் இந்த வியாபாரம் நல்லா இருக்கு.
இது வந்து கோல்டோட கலர் வர.
கலர் கலர் மிக்ஸ் ஆகி இருக்கு.
ஓகே, இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி நீங்கள் இங்கே கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால்
இது சில்வர்ல ப்ரீமியம். இது இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்.
ஓ
இதெல்லாம் சல்வாருக்கு நல்லா இருக்கும் போடுறதுக்கு.
ஆ இது ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன?
இது ஃபுல்லாகவே பேர்ல்.
இங்கே வந்து புது புது டிசைனில் புது புது கலெக்ஷனில் வந்து இது வந்து சாரிகளுக்கு தான் நல்லா இருக்குமே.
சாரிகளுக்கு போட நல்லா இருக்கு,
இது என்ன ப்ரைஸ் தான் போகுது எல்லாம்? இந்த க்ரீன் கலர் சாரியோட வந்து சேர்ந்து ரெண்டா இது நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கு.
இதுவும் அதே ப்ரைஸ் தானா?
இது நானூறு.
நானூறு. அண்ணா வந்து எங்கள்ட வீடியோ பார்க்குறவராம். எந்த நாள்லேருந்து வந்தீங்கன்னா?
சுவிஸ்ல இருந்து வந்தேன்.
சுவிஸ்லேருந்து வந்தீங்க. ம்
ஸோ இப்போ எல்லாருமே வந்து காத மாதிரி வியாபாரம் தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வலிக்கிடுவாங்க. நல்லா பாவிக்கும். இது வந்து ஃபாரினர்ஸ் தான் கூட எடுப்பாங்க. இப்போ ஆஃபர் இல்லாட்டி கிளாஸ் பேங்கிள் வந்து அப்படி நானூறு நானூற்றம்பதுக்கு எடுப்பினம். ஆஃபர் ரெண்டேக்கு அவங்களுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது தான் இப்போ இவ்வளோ போகுது வரைக்கும்.
ம் முடியுமே.
இது வந்து முந்நூற்றி ஐம்பது. சரி,
பிரைடல் செட் என்ன எவ்வளோ மாதிரி போதக்கா?
இது இப்போ ரெண்டிங்கில் போகிற கலெக்ஷன் தான் இது.
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. இது என்ன ப்ரைஸில் போதக்கா?
ம் பெருசு வந்து கூட ஃபாரினாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே ஃபிக்ஸ் ரேட் தான். இப்போ ஆன்லைன் டெலிவரிக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக செய்கிறது கேஷ் ஆன் டெலிவரி தான். ஸோ வாட்ஸ்அப்புக்கு Contact பண்ணுங்க.
வணக்கம். இந்த காணொலி வந்து அதிகம் பெண்களுக்கான காணொலியாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அந்த தோடுகள், earring அல்லது வந்து பேங்கிள்ஸ் வந்து தேடிக்கொண்டிருக்க நீங்கள் காப்புகள் வந்து எல்லாம் தேடுவீங்க. வந்து எங்கே எங்கே நல்ல நல்ல கலெக்ஷன் வாங்கலாம்னு சொல்லி தேடுவீங்க. அதுவும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். அது இப்போ சித்திரை வெட்ட பிறப்பு வருது. அதுக்காக நீங்கள் வாங்குற அந்த சாரின்ற கலருக்கு ஏற்ற மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து தோடுகளும் மற்ற காப்புகள் எல்லாம் வந்து நீங்கள் தேடிக்கொண்டு தெரிவிங்க. இங்கே வந்து அதாவது கொக்குவில் சந்தியில இருந்து ஆடியபாதம் வீதியில் வரைக்குள்ள Tilvits Unique னு சொல்லி ஒரு கடை ஒன்று இருக்குது. இங்கே வந்து அவங்களோட ஒரு வருஷ பூர்த்தியை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஒரு வருஷ பூர்த்தியை முன்னிட்டு வந்து ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. அதாவது இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, முப்பதாம் தேதி நீங்கள் இங்கே கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அந்த ஆஃபர் என்ன ஆஃபர், எத்தனை பெர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் கொடுக்கணும், அத்தனை விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். புதுவிதமான தோடுகள் அல்லது வந்து காப்புகள் வந்து நீங்கள் தேடிக்கொண்டு திரியிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கான காணொலியாக தான் அமையும். இங்கே வந்து புது புது டிசைனில் புது புது கலெக்ஷனில் வந்து தோடுகள் மற்றது காப்புகள் எல்லாம் வந்திருக்கு. மறக்காம உங்கள் சேனலுக்கு புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலி போகலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
வணக்கம். இப்போ நீங்கள் இந்த புதுவட்ட பிறப்புக்காக வந்து நீங்கள் ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறீங்க.
ம்
என்னென்ன ப்ரைஸில் வந்து இருக்குது, என்னென்ன டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க, மற்றது என்னென்ன புது கலெக்ஷன் வந்துருக்கு, அத்தனை விஷயம் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். எங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லுங்கள் அப்படியே.
ஓகே, புது வருஷத்தை விட எங்களோட ஷாப் வந்து ஓப்பன் பண்ணி ஒன் இயர் அனிவர்சரி வருது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக தான் வந்து நாங்கள் இந்த ஆஃபரை வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுக்க போகிற மாதிரி.
ம் ம்
என்ன சொன்னால் அவங்க நிறைய பேர் வந்து டிஸ்கவுண்ட் தான் என்னோட கேட்பாங்க.
ம்
ஸோ அதுக்காக இங்கே வந்து நாங்கள் இந்த ஆஃபரை வந்து கொடுக்க போகிறோம். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த மூணு நாளுமே வந்து டென் பர்சன்டேஜில் அவங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து வரப்போகுது.
இதில் இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து சல்வார் அப்படியான டைப்புகள் அல்லது வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸுக்கு வியா பண்ணுறது தான் இதில் இருக்கிறது. இதுக்கு எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான்.
தெரியும், நீங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து புது புது கலெக்ஷன் எடுத்து எடுத்து கொடுக்குறீங்க. என்ன இதில் இருக்க எல்லாமே வந்து புது கலெக்ஷன் வந்து.
ஓ எல்லாமே புதுசு தான். இப்போ முடிய முடிய நாங்கள் அடுக்கிட்டே இருப்போம்.
ம் இது வந்து yellow colour selecting.
Yellow colour இது வந்து நார்மலாக நிறைய பேர் பெருசாக லாங்காக போட மாட்டோம் தானே.
ம்
அப்போ அவை இந்த லாங்கில் மீடியம் சைஸ் கேட்குற ஆட்களுக்கு இப்படியான டிசைன்ஸ் வந்து ஓகேயா இருக்கும்.
ம்
அது இந்த நார்மலாக நான் பிடிச்சி பார்த்தா இந்த அளவுக்கு நிற்கும். அதனால் இப்படி டிசைன்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இது ராதாகிருஷ்ணன்.
வேறு என்னென்ன புது கலெக்ஷன்? ம் ஆ இந்த மாதிரி கலெக்ஷன் நல்லா இருக்கு.
ராதாகிருஷ்ணன் தான் எப்பயுமே இருக்குது.
ப்ரைஸ் என்ன மாதிரி போகுமாக்கா இந்த இதெல்லாம் வந்து?
இது வந்து நானூறுரூவா. நானூறுரூவா அன்றைக்கு இப்போ வாங்க ஒன்று எடுத்தாலும் டென் பர்சன்டேஜ்லாம் டிஸ்கவுண்ட் வரப்போகுது.
நானூறுரூவாய்க்கு போகும்.
இப்போ முப்பது எடுத்தாலும் டென் பர்சன்டேஜ் அன்றைக்கு அவளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாய் கிட்ட முந்நூற்றம்பது ரூபா தான் வைக்கிறதுல விழு.
ம் ம் இப்போ நார்மலாக வந்து குறைஞ்சது வந்து என்ன ப்ரைஸில் உங்கள்கிட்ட தொடங்கி இருக்கு?
இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது.
இருநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இருக்குது. இப்போ கூடுனது வந்து அதிகம்
கூடுறது ஆயிரத்தி எண்ணூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறுன்னு சொல்லி இருக்குது.
இருக்கு.
Premium collections
ஆ right, okay. இப்போ எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். இதில் வந்து வேறு என்ன கலெக்ஷன் இப்போ நீங்கள் புதுசாக வந்து இப்போ அதிகம் ஆட்கள் எடுக்கிற கலெக்ஷன் சொன்னால் என்ன கலெக்ஷன் பார்ப்பீங்க இதில்?
அதிகமாக இப்போ போகிறது இப்படி கலெக்ஷன்ஸ் போகுது. எல்லாத்தையுமே போடலாம். வெஸ்டர்னாயும் யூஸ் பண்ணலாம், ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணலாம், எல்லாமே. ஸோ அது வந்து இது இப்போ மூவ் ஆகிக்கொண்டே இருக்குது.
ஆ ரைட். இது ஒரு வித்தியாசமாக இருக்குது இதில் உண்டு.
வெஸ்டர்னுக்கு தான் இந்த வியாபாரம் நல்லா இருக்கும். இப்போ கூட இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் அதில் எல்லாத்துக்குமே வெஸ்டர்ன் தானே வியாபாரம் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸோ அந்த டிசைன்ஸுக்கு இப்படி வியாபாரம் தான் நல்லா இருக்கும்.
அது மாதிரி வெயிட்டும் குறைவாக இருந்துச்சு என்ன அந்த வெயிட்?
வெயிட் குறைவு தான் நம்மள இல்லை பார்க்க எல்லாருக்கும் இந்த வெயிட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் வெயிட் வந்து சரியான குறைவு. இது வந்து ட்ரே கலெக்ஷன்ஸ். இது அப்படியே ஃபுல்லாக தான் கொடுக்கும்.
ம்
இது வந்து சின்ன ஆட்களுக்கு தான் கூட இது யூஸ் ஆகும். ஆனால் இப்போ பெரிய ஆட்களும் பாவிக்கணும்.
ஆ ரைட் ரைட். இது வந்து சின்ன பிள்ளைகள் சொன்னால் சின்ன சைஸ் நல்லா இருக்கு என்ன?
சின்ன பிள்ளைகளுக்கு தான் யூஸ் ஆகும். ஏன்னா பெருசுகளை போட அவங்களுக்கு காது வந்து ஈஞ்சிடும் இல்லை. மற்ற கலர்ஸ் வரைக்க ஒரு செட்டாக அப்படி எடுத்துனோம்னா எல்லாத்தையுமே வியா பண்ணலாம்.
ம் ம்
அந்த என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்த்து கொண்டு இருக்க வேண்டிய தேவையில்லை.
வராது.
அதனால அப்படியே தான் கொடுக்குறேன் நான். அது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி thousand five Hundred அவங்களுக்கு இதுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரும்.
இது இப்படி செட்டாக கொடுக்கண்டா என்ன ப்ரைஸ் போடுவீங்க? ஒரு செட் வந்து thousand five hundred. okay. அது மாதிரி இதுலேயும் இன்னும் நல்லா குட்டி குட்டி தோடு இருக்கு என்ன?
ம் இது வந்து இண்டிவிஜுவலாக கொடுக்கும். இது நார்மலாக கேஷுவலாக யூஸ் பண்ணுவாங்கன்னு இது வந்து கொடுத்துருக்கோம் கொடுப்போம்.
ஆ இது வந்து ஒன்று ஒன்றா கொடுக்கலாம்.
அது வந்து அப்படி செட்டாக கொடுத்தா தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இங்கால இருக்கிறது வந்து கோல்ட் கலரில் கலர்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு விதமாக இருக்குது. கலர்ஸ்ன்றதும் இருக்குது, கோல்டில் கலர்ஸ்ன்றதும் இருக்குது. இங்கே இருக்கிற ஃபுல்லாகவே கோல்டில் கலர் வர்றது என்ன
இதில் இருக்கிறதா? ஆ இது வந்து கோல்டோட கலர் வரும்.
கலர் கலர் மிக்ஸ் ஆகி இருக்கும்.
ஓகே.
இந்த இந்த சாரீஸுக்கு அந்த பிளவுஸ் கலரை பார்த்து எடுப்பாங்கல்லோ, அவங்களுக்கு இப்படியானது வந்து மேட்ச் ஆகும்.
ஆ ரைட் ரைட்.
அதனால சில பேர் வந்து கலர்ஸே கலர்ஃபுல்லான Saree கலர்ஸே எடுப்பாங்க. அதுக்கு வேற அங்காளுக்கு இது வந்து கோல்டுக்கு கலர் மிக்ஸ். இதெல்லாமே நியூவாக வந்தது தான். இதில் இது இது ப்ரீமியம் ஐட்டம். இதுதான் சொன்னேன் டூ தௌசண்ட்க்கு இருக்குன்னு. இது வந்து நாங்கள் கரண்டி பண்ணியே தருவோம்.
ஆ இதுலேயே வாவ்.
கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸு கிட்ட வச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ஆ இது வந்து கறக்காது. த்ரீ இயர்ஸ் கிட்ட என்ன மாதிரி கரண்டி வந்து?
த்ரீ இயர்ஸுக்கிட்ட நாங்கள் அவங்களுக்கு இப்போ த்ரீ இயர்ஸுக்கு கருத்துன்னா கட்டாயம் நான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் மாற்றியே கொடுப்பேன்.
ஓ
அப்படி இது ப்ரீமியம் ஐட்டம்.
நல்லா இருக்கேன். இதை விட டூ தௌசண்ட் போகுது.
இது டூ தௌசண்ட். இதில் இப்போ ஒன் பீஸ் தான் இருக்குது, முடிஞ்சது. ஒன் பீஸ் தான் இருக்குது.
ஆஹா.
இது சில்வரில் ப்ரீமியம். இது இதில் எல்லாம் யூனிக்கான கலெக்ஷன்ஸ்.
ம் ஆ சில்வரில் இது என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதுக்கா?
சில்வரில் ப்ரீமியம். இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம் ஆ ரைட். இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுக்கா?
இதுவும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். எல்லாமே ப்ரீமியம். இதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணால் நல்லா பாவிக்கலாம்.
இந்த மாதிரி என்ன?
இதெல்லாம் சல்வாருக்கு நல்லா இருக்கும் போடுறதுக்கு.
ம்
ரிங்கால இருக்கிற ஃபுல்லாகவே கலர்ஸ் கலரில் இருக்கும்.
ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்கு என்ன இது கிட்டத்தட்ட? ம்
இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா இருக்க டிசைன். என்னோட பிஸ்னஸை வந்து இந்த லெவலுக்கு கொண்டு வந்தது இந்த டிசைன் தான். நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த டிசைன் எடுத்தேன்னா, ஸோ வண்டிலேருந்து இப்போ மட்டும் இந்த டிசைன்ஸ் எடுத்து தான் இருக்கேன்.
நிலமும் அது நல்லா எல்லாரும் எடுப்பாங்க.
அவ்வளோ மூவ் ஆகி கொண்டு இருக்கும்.
ம்
நல்லா இருக்கும் வியா பண்ணிக்க நல்லா இருக்கும் பார்க்க.
வேறு என்ன இதில் இருக்குது ஸ்பெஷலாக வந்து புதுசாக புதுசாக வந்த டிசைன் காட்டுங்க அவங்களுக்கு.
புதுசுன்னு சொல்லிக்க இதுகள் எல்லாமே ட்ரெண்டில் போய்கொண்டிருக்கு. என்னன்னு சொல்கிறது, இது வந்து எப்படி நீங்கள் எடுத்து எடுத்து போட்டாலுமே வந்து எடுத்துக்கொண்டே இருப்பாங்க. அப்படியான கலெக்ஷன்ஸ் தான் இது. இதில் முந்தி வந்து கோல்டும் ஒரு சில கலர்ஸ் தான் வந்து இப்போ பர்பிள் வந்திருக்கு.
ம் ம் இதில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே டிசைனில் பிங்க் மற்றது இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரெட் ப்ளூன்னு சொல்லி ஒரே டிசைனில் இருக்கு என்ன இது?
இது எல்லாமே நியூவாக நியூவாக வந்தது நல்லா இருக்கும்.
ஆ ரைட்டு. இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதுக்கா?
இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. அண்ட் அவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதில் இங்கால இருக்கிறது பெருசு. ஸோ சில பேர் பெருசு வியா பண்ண மாட்டாங்க தானே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சின்னல்ல வருது, லாங்காக இருக்கும்.
ஆ இது கொஞ்சம் லாங்காக வருது. இந்த இது என்ன சைஸ் வந்து போ என்ன ப்ரைஸ் வந்து போகுதுக்கா?
இதான் எண்ணூறுரூவா. வெயிட் வந்து குறைவு, சரியான குறைவு.
ம் சரியான குறை வெயிட் நல்லா இருக்கு. இப்போ இதில் நீங்கள் எல்லாமே எதை எடுத்தாலும் பத்து வீதம் வந்து கொடுக்க போகிறீங்க.
டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் மூணு நாளைக்கு மட்டும்.
அந்த மூணு நாள் இருபத்தி எட்டு இருபத்தொம்பது முப்பது. இது கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் தோடுகள் என்ன?
பிக் earring ஓ எக்ஸ்பென்சிவானது, பிக் சைஸ். இது போட்டால் வந்து நெக்குக்கு வந்து சிம்பிளாக தான் வியா பண்ணணும். இதையும் போட்டுட்டு நெக்குக்கு வந்து பெருசாக வியா பண்ணிக்க அரியணமாக இருக்கும்னா சொல்லலாம்.
ம் ம் கிட்டத்தட்ட இது வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ் பண்ணி இருக்கா?
அது இது வந்து இதில் இருக்கலாம் அறுநூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரம் ரூபா மட்டும் இருக்குது.
எல்லா கலர்ஸ்லேயும் இருக்கு என்ன?
எல்லாத்துலேயும் இருக்குது.
சாரியலோ சல்வாரோ என்ன இருந்தாலும்.
இங்கே வந்து கூட மோஸ்ட் வந்து sale ஆகுறது இந்த ஐட்டம்ஸ் தான். இதுக்காகவே வருவாங்க எடுக்கிறதுக்கு. இதெல்லாம் இப்போ நியூவாக வந்து டிசைன்ஸ்.
ஆ இது ஒரு வித்தியாசமாக இருக்கு என்ன?
இது ஃபுல்லாகவே பேர்ல், எல்லாமே ஸ்டோன்ஸ் தானே வரும். இது எல்லாமே பேர்லில் வருது. இது வந்து ஜிமிக்கியோட இப்போ காது மாட்டி தானே எல்லாருமே வியா பண்ணுறது. ஸோ அதுக்கு செட்டாக வருது அப்படியே.
ஆ இது செட்டாக அப்படியே சேர்ந்து வருது நான் காத மாட்டேன்.
ம்
ஓகே. இது என்ன ப்ரைஸ் போகுதுக்கா?
இது வந்து தொள்ளாயிரம்.
இதில் வேறு வேறு கலர்ஸும் இருக்குது தானே?
ஓ இதில் கலர்ஸ் இருக்குது,
முன்ன வர வேறு வேறு கலர்ஸில் இருக்கு. கூடுதலாக வந்து எல்லா தோடு ஒரு டிசைன்லேயே வேறு வேறு கலர்ஸில் இருக்கேன்
வேறு வேறு கலர்ஸ் வரும். இது ஃபுல்லாகவே இதில் சோ பண்ணிடும். இந்த டிசைன் போடுறோம்னா அந்த கலர் ஃபுல்லாகவே வந்துடும். சோல்ட் அவுட் ஆனால் மட்டும்தான் அந்த கலர்ஸ் இருக்காது.
இருக்காது. ம் இது முழுக்க வந்து சில்வரில் இருக்குது.
இது
இந்த சில்வரில் இருக்கிறது வந்து என்ன ப்ரைஸ் போகுது என்ன மாதிரி அக்கா?
இப்போ ரெண்டிங்கில் போகிறது மிரரில் வந்தது. இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ கண்ணாடியும் வச்சு நல்லா இருக்கு.
ம் முந்நூற்றி ஐம்பது இது.
இவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது.
ஸோ சில பேருக்கு பார்க்க பிடிக்காம இருக்கலாம், ஆனால் அது வடிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ம்
இதுவும் வந்து நானூற்றி ஐம்பது அம்மன்.
இதெல்லாம் ஒரு அம்மன் சின்ன இருக்குன்னா நானூற்றி ஐம்பது ரூபா.
ஒன்பது.
இதில் இப்போ கூடினது என்ன ப்ரைஸ்லேருந்து குறைஞ்சது என்ன விலை வந்து?
இது முந்நூற்றி ஐம்பது, நானூற்றம்பது, அஞ்சூறு தான். அதுக்கு மிஞ்சி இல்லை. ஆக எக்ஸ்பென்சிவாக இருக்கிறது ப்ரீமியமும் அதோட இந்த செக்ஷனும் தான் கூட.
ம்
இதுகளுக்கு எல்லாம் முந்நூற்றம்பது, நானூற்றி அப்படி தான் இந்த ப்ரைஸஸ் இருக்குது.
இருக்கிறது. ம்
இது வந்து ஒயிட் கலரில் போடுறாக்களுக்கு
இந்த மாதிரி ஒயிட்டு ஒயிட்டு இதில் ஒயிட்டோட சேர்ந்த மாதிரி கலர். இது எவ்வளோ போகுதாக்கா வந்து?
ஒயிட்டோட சேர்ந்து வரும். இது நானூற்றி ஐம்பது.
நானூற்றி ஐம்பது.
இப்போ ரிங் டைப் தான் இப்போ எல்லாரும் வியா பண்ணினோம். ஸோ அதில்
ஆ இந்த இந்த ரிங் டைப் வந்து கொஞ்சம் விரும்புகிறார்கள். இதில் பார்க்கலாம். இல்லை இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வேறு வேறு கலர்ஸில் இருக்கு என்ன இதில்.
கலர்ஸ் இருக்குது.
அடுத்தது இந்த செக்ஷன்.
இங்கால இருக்கிற ஃபுல்லாகவே கோல்டு.
இதில் இருக்கிறது என்னென்ன மாதிரி தோடு?
இது இது ஃபுல்லாகவே கோல்ட் கலெக்ஷன்ஸ். இது வந்து எல்லாருமே கொமனாக வாங்கி வியா பண்ணுறது. இதில் இருக்கிறது முந்நூறுரூவாயில இருந்து அறநூறுவா மட்டும் இருக்குது.
முந்நூறுலேருந்து அறநூறு மட்டும்.
அறநூறுவா மட்டுமே இருக்குது.
ம்
எல்லாமே புதுசாக வர டிசைன்ஸ். இங்கே நாங்கள் ஆன்லைனும் செய்கிறபடியாக எங்களுக்கு மூவ் ஆகி கொண்டு இருந்தது. ஸோ புதுசாக எல்லாமே வர்றது அதில் இருக்கிறது இல்லை.
இந்த மாதிரி கோல்டோட சேர்ந்து இது வந்து சாரிகளுக்கு தான் நல்லா இருக்குமே.
சாரிகளுக்கு போட நல்லா இருக்கு. இதுதான் இப்போ நிறைய பேர் எடுக்கிறது, கோல்டு தான் எடுப்பாங்க வந்து.
இது என்ன ப்ரைஸ் போகுது இதெல்லாம்?
இது வந்து நானூற்றம்பது ரூபா. இப்போ இந்த கலர் வருது, பீச் கலர், பேபி பிங்கு.
கொஞ்சம் டபுள் டபுள் மாதிரி டபுள் கலர் சேர்ந்து இருக்கு.
ம் இப்போ கூட பிங்க் கலர், அந்த க்ரீன் கலர் தான் சாரீஸ் வருது.
ம் ம் கொஞ்சம் இதில் கொஞ்சம் விலை கூடின மாதிரி இருக்கிற மாதிரி.
அதுக்காக இப்படி வருது. இந்த இது முந்நூற்றம்பது ரூபா. எல்லாமே முந்நூறுரூவா, முந்நூறு அப்படி தந்த ரேஞ்ச் தான்.
இது முந்நூற்றி ஐம்பது.
அறநூறுவாய்க்குள்ள தான் இருக்கு.
சாரிகளுக்கு நல்லா இருக்குமே இதில் இருக்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த க்ரீன் கலர் சாரியோட வந்து சேர்ந்து கண்டா இது நல்லா இருக்குமே.
நல்லா இருக்கு. இது வந்து அஞ்சூறுரூவா. என்ன ரெண்டுக்கும் சோ பண்ற விதம் இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ம்
அப்படி சோ பண்ணி இருக்க அவங்க பார்க்க ஈஸியா இருக்கும், எடுக்கிறது ஈஸியா இருக்கும். இது கொஞ்சம் இந்த டப்புன்னு கண்ணுக்கு அந்த டிசைன்ஸ் தென்படுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா நிறைய வந்து எடுக்கலாம். எல்லாம் நியூ டிசைன்ஸ் தான்.
இந்த இருக்குது வித்தியாசமாக இருக்குது. Right right. இது என்ன ப்ரைஸ் போகுதுக்கா?
நானூற்றம்பது.
நானூற்றி ஐம்பது. இதுவும் அதே ப்ரைஸ் தானா?
இது நானூறு.
நானூறு. அண்ணா வந்து எங்கட வீடியோ பார்க்குறவராம். எந்த நாள்லேருந்து வந்தீங்கன்னா?
சுவிஸில் இருந்து வந்தேன்.
சுவிஸ்லேருந்து வந்தீங்க.
சுவிஸ்லேருந்து அண்ணாண்ட பிள்ளையர் அண்ணாண்ட பிள்ளையர்.
இவங்க வந்து இவ அண்ணாட பிள்ளையார். Okay right. இங்கே நீங்கள் கடைக்கு இங்கே வரணும்னு முதலே பிளான் இருந்ததா அல்லது இந்த மாதிரி வந்தது வந்ததா அல்லது எங்கேயும் வீடியோ பார்த்து வந்தீங்களா?
அப்போ
இல்லை, நாங்கள் வார நாங்கள்
இப்போ நான் வந்து
ஆ வளமையாக வர நீங்கள்?
ஓ, இப்போ சித்தப்பா வந்த உடனே அப்போ சித்தப்பா கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ ரைட் ரைட். வளமையாக வர்றபடியாக உங்களோட ரிவ்யூ நீங்கள் சொல்லுங்கள். என்ன மாதிரி இப்போ கலெக்ஷன் என்ன மாதிரி இருக்குது?
இல்லை, நிறைய நிறைய டிசைன்ஸ்ல இருக்குது.
வெளியெல்லாம் குறைவாக இருக்கு. அது உண்மைதான், வெளியெல்லாம் ஓகே.
ஓகே இருக்குது, வாங்க.
ஆ ரைட். அதால் நீங்கள் பவள
இனி இதை விட இனி ஆஃபர் போட போயிடணும்னு சொல்லிக்க இன்னும் குறைவாக இருக்கும்.
ம்
ஸோ அடுத்த முறை ஆஃபர் எத்தனாம் தேதி தெரியல, பார்த்துட்டு திருப்பி
இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது மூன்று நாளும் ஆஃபர் இருக்குது. வாங்க வந்துடுங்க.
ஆ ஓகே, நான் இனி வைஃபாக்குள்ளே ஒருக்கா வருவோம்.
ரைட், கண்டிப்பாக வாங்க.
இருபத்தி எட்டு இருபத்தொம்பது என்ன?
இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது.
ஸோ கண்டிப்பாக நான் திருப்பி இருக்கா நீ வைஃபையும் கூட்டிகிட்டு வருவோம் இருக்கா, வந்து பார்ப்போம்.
ரைட் ரைட் ரைட். சரி அண்ணா, நன்றி அண்ணா. ஓகே ஓகே.
சரி, ஓகே, நன்றியா.
இப்போ இது மாதிரி நாங்கள் இப்போ இதில் இருக்கிறத பார்ப்போம். இது என்ன மாதிரி அக்கா வந்து இது வந்து?
இயர்செயின் காது மாட்டி. ஸோ இப்போ எல்லாருமே வந்து காது மாட்டி வியாபாரம் தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வலிக்கிடுவாங்க.
ம்
ஸோ எல்லாமே இருக்குது.
ம்
இதில் இப்போ புதுசாக வந்தது இப்போ மல்டி வந்து கூட பேர் எடுக்கினம். ஸோ அதுக்காக மல்டியில் வந்திருக்கு.
ம் ஆ இது வந்து மல்டி கலரோட சேர்ந்தா ம்.
ம்
என்ன ப்ரைஸ் மாதிரி போகுது அது வந்து?
இது வந்து அறநூறுவா.
அறநூறுபாய். என்ன ப்ரைஸ்லேருந்து கூடுதலாக என்ன ப்ரைஸ் மட்டும் இருக்குது இதில்?
இப்போ இது அஞ்சூறு அறநூறு அப்படி தான் அந்த ரேஞ்ச்லாம் இருக்குது.
இருக்கு. Okay okay. வேறு இப்போ புது டிசைனில் வந்தது புது பேட்டர்ன்.
இது இப்போ ரெண்டிங்கில் போய் கொண்டு இருக்கிறது காது மாட்டியோடு வர அந்த அம்மன் கலெக்ஷன்ஸ் காட்டின கலர்ஸில் அதில் சில்வர் வந்தது, ஆனால் காது மாட்டி சேர்த்து வந்தது.
ம்
ஸோ இது வந்து இப்போ நாங்கள் அது மூன்றாம் தரம் இந்த ஸ்டாக் எடுத்திருக்கிறோம்.
ம். இது எவ்வளோ மாதிரி போகுது?
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறு
இந்த எல்லாமே இப்போ மூணு இந்த மூணு நாளும் வந்து எடுக்கிற ஆட்களுக்கு டென் பர்சன்டேஜில் வரும்.
டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க. வேறு என்ன அங்கே அங்கே இருக்க கலெக்ஷன்? முத்து முத்து.
இங்கே நெத்தி நெத்தி சுட்டி இருக்குது. ஸோ அது சின்னதுலேருந்து எல்லாமே இருக்குது.
ம்
இப்போ வெஸ்டர்ன் டைப்பு போட போயினோம்னா இப்படி வருது. முதல் வந்து எங்கள்கிட்ட இதுகள் எல்லாம் லிமிட்டாக தான் இருந்தது. ஒரு சில நீங்கள் வீடியோ எடுக்க அப்படியே தெரியும் தானே.
ம் ம் ம். ஆ, இது வந்து நெத்தி சுட்டி என்ன?
எஸ்,
ரைட் ரைட் ரைட். இந்த மாதிரி கலர் இப்போ இப்படி தான் வருமா இல்லை வேறு வேறு கலரில் இருக்கா?
இப்படி தான் ஒவ்வொரு கலர்லேயே இருக்குது. இப்போ
ஆ, இந்த மாதிரி இருக்குண்ணே.
மேட்லாம் கூட வர அப்படியே ஸ்டோன். இது நீங்கள் குஜராத்தாக்கள் யூஸ் பண்ணி இந்த நெத்தி சுட்டி பார்த்துருப்பீங்க. இப்போ ரெண்டிங்கில் இருக்கு. ஆனால் எங்களோட கஸ்டமர்ஸ் என்ன இது வியாபாரி நான் பார்க்கல, ஆனால் வியாபாரிக்கு நல்லா இருக்கும்.
ஆ, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அதுக்கு சாம்பிள் ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்க. அந்த இதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆ ரைட், இந்த மாதிரி இருக்குமா?
இப்படி வந்து அந்த குண்டு வந்து நிற்கும்.
இது என்ன ப்ரைஸ் போகுது வந்துக்கா?
இது வந்து நானூற்றம்பது.
நானூற்றி ஐம்பது.
இந்த சில்வரில் இருக்குது. மற்ற அந்த இப்படியான இந்த டிசைன்ஸ் இந்த கலர்ஸ்களை போடக்கூடிய மாதிரி இப்போ நெத்தி சுட்டி வந்துட்டுது. ஸோ நிறைய பேர் இப்படி கலர்ஸ் எடுத்துச்சுன்னா நெத்தி சுட்டி மேட்ச் பண்ணி எடுக்கிறது கஷ்டம்.
ம்.
இப்போ அதுக்கும் நார்மலாக வந்துட்டுது. மற்றது ஏடி பேங்கிள், ஏடி பேங்கிள் நிறைய பேர் கேட்குறது. அதை எடுக்கிறது குறைவே எக்ஸ்பென்சிவ்.
பேங்கிள்ஸ் வந்து என்ன?
எஸ்,
இது வந்து என்ன பேங்கிள்ஸ்ன்றது?
இது ஏடி பேங்கிள் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆ
நல்லா பாவிக்கும். இது வந்து ஃபாரினர்ஸ் தான் கூட எடுப்பாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த இது விரும்புகிற ஆட்கள்.
ம் ம். பேங்கிள்ஸ் இந்த இது வேறு பேங்கிள்ஸ் வந்து என்னென்ன இதில் இருக்கு உங்கள்கிட்ட?
பேங்கிள்ஸ் இப்போ வெல்வெட் இருக்குது. ஸோ இதை விட கிளாஸ் பேங்கிள்ஸ் எல்லாமே வருது.
ஆ, இந்த பக்கம் பேங்கிள்ஸ்
ஆஃபர் ஃப்ரைடே என்னபடியே அதுக்குள்ளே எல்லாமே வந்துடும். சில பேர் யோசிப்பாங்க இவ்வளோ தான் அப்படி இருக்குன்னு.
சொல்லுங்கள்.
இது ஃபுல்லாகவே இந்த கபர்ட் ஃபுல்லாகவே ஸ்டாக் தான் அடுக்கி வச்சிருக்கிறோம்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
சாம்பிளுக்கு காட்டு. இதை விட ஸ்டாக் வருது. ஏன்னா ஆஃபர் அன்றைக்கு நிறைய பேர் எடுக்கிறோன்னு இல்லை, நான் நாளைக்கு யோசிக்கக்கூடாது அவங்க ஸ்டாக் பழசை வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்.
ஸோ நியூவாக தான் போட்டிருக்கிறோம். நியூவாக வந்து நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிட்டு போகலாம்.
இப்போ பேங்கிள்ஸ் வந்து இதை விட வேறு வேறு பேங்கிள்ஸ்ன்னு சொன்னால்?
இதை விட வேறு கிளாஸ் பேங்கிள்ஸ்லேருந்து எல்லாமே வருது. இப்போ ஆஃபர் இல்லாட்டி கிளாஸ் பேங்கிள் வந்து அப்படி நானூறு நானூற்றம்பதுக்கு எடுப்பினம். ஆஃபர் ரெண்டேக்கு அவங்களுக்கு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது தான் இப்போ இவ்வளோ போகுது வைக்கும்.
ம் ம். முடியுமா?
ஸோ அதை வந்து மிஸ் பண்ணி, ஏன்னா நான் பேங்கிள்ஸ் எடுக்கிறது நம்மளாக குறைவு. ஏதாவது ஜுனிக்காக வந்தால் தான். ஸோ இந்த ஆஃபர் டைம் நல்ல பேங்கிள்ஸ் வருது, மிஸ் பண்ணிடாமல் வாங்கலாம்.
ம் ம்.
இது வந்து வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ்.
இது என்ன ப்ரைஸ் போகுதுக்கா?
இது வந்து முந்நூற்றி ஐம்பது.
ம் ம் ம். இதில் பாருங்கள், இந்த இதில் கிட்டத்தட்ட எல்லாமே இந்த முத்து போட்ட மாதிரி கலெக்ஷனு. இதில் இருக்கிற எல்லாமே ஒரே ப்ரைஸ் தானே?
எல்லாமே முந்நூறு இருநூற்றம்பது அப்படி. இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இது வந்து நார்மலாக கொழும்புல வந்து யூஸ் பண்ணுவாங்க. கொழும்பு girls வந்து ஒர்க்கு போய்க்க யூஸ் பண்ணுறது இப்படி தான். கொட்டன் Saree இருக்குது தானே, அதில் இப்படி செயின் சிம்பிளாக வேர் பண்ணிக்க நல்லா இருக்கும்.
ம் ம் ம். இந்த மாதிரி என்ன?
எஸ்,
இது என்ன ப்ரைஸ் போகுதுக்கா?
இது வந்து அறுநூற்றம்பது. இது வந்து வியாபாரி காட்டினா தான் யாருக்கும் தெரியும்.
அறுநூற்றி ஐம்பது. ம் ம்.
ஸோ இந்த இப்போ நார்மலாக பார்க்க இது கொட்டன் Saree மற்றது ஹேண்ட்லூம் சாரின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு.
ஆ, ஹேண்ட்லூம்.
அந்த சாரிக்கு இந்த இப்படி கலெக்ஷன்ஸ் தான் வந்து வியாபாரம் நல்லா இருக்கும்.
இப்போ ஹேண்ட்லூம் சாரியும் அதிகம் எடுக்கணும் மக்கள்.
அது அதுக்கு இப்படி தான் வியாபாரம். நார்மலாக நாங்கள் வியாபாரம் பண்ணுற மாதிரி வியாபாரம்னால அது வடிவாக இருக்காது.
ஆ, இதெல்லாம் ஹேண்ட்லூம் Saree ஏற்ற கலெக்ஷன்.
எஸ்,
வேறு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேறு வேறு கலர்ஸில் இருக்கு. Saree இந்த கலருக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் இதில் எடுத்துக்கொள்ளலாம். இதில் இருக்க கலெக்ஷன்ஸ்.
இது வந்து இப்போ மாடல் சூட் செய்கிறது கூட தானே. இப்போ குர்தா அதுகளுக்கு ஜென்ஸ் போடுறது.
Okay okay right. இது என்ன மாதிரி போகுது ப்ரைஸ் வந்து?
இது வந்து நூறுரூவா.
எண்ணூறுரூவா. இதில் வேறு கலர்ஸ் ஆ இருக்குது.
இந்த இருக்கு
கோல்டில் அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது. நான் ஒயிட்.
இப்படி இது குர்தாக்கு போடைக்கு நல்லா இருக்கும்.
ம்
இப்போ இங்கே நிறைய மாடல்ஸ் வலிக்கிறாங்க தானே, அதுக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் ப்ரீமியம்.
ம் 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 இது வந்து நெக்லஸ் என்ன?
ஓ, எங்களோட ஐடி ஃபாலோ பண்ணுறாக்களுக்கு தெரியும். ஸோ இதுக்குன்னு தனியாக வச்சுருக்கிறோம். ப்ரீ ஆர்டரில் போகிறோம் நாங்கள், சிலது வந்து இன்கேனில் எடுக்கிறது.
ம்
ஸோ இது வந்து ப்ரீமியம் ஐட்டம், நல்லா பாவிக்கும். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். எயிட்டி ஸ்டோன்.
ம் எவ்வளோ மாதிரி போகுதாக்கா?
இது ரெண்டாயிரத்தி எண்ணூறு, மூவாயிரத்தி அஞ்சூறு அப்படி. எல்லாமே நல்ல கலெக்ஷன்ஸ். இப்போ ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி தானே நாங்களும் மாறணும்.
ம் ம் இந்த மாதிரி கலெக்ஷன்
இது வந்து விலையா இருக்குன்னு பார்க்கறத விட பாவனை காலம் பார்த்து எடுத்தாங்கன்னா வச்சு பாவிக்கலாம்.
குவாலிட்டியாக இருக்கும். ம் ம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரியும் இருக்கு என்ன?
தி இன்விசிபிள் இப்போ ரெண்டிங்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ்.
ம் ம்
சோக்கல்ல இப்படியெல்லாம் வந்துச்சு. பேர்ல இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா தான்.
ஆயிரத்தி இருநூறு. ஆ, அங்கே சைட்டில் வந்து முத்து வச்ச மாதிரி.
ம், முத்து வரும். இந்த ஸ்டோன்ஸ் இருக்க வச்சு நல்லா இருக்கும்.
ம் ம் வேறு என்னென்ன கலெக்ஷன் அக்கா இதில்?
வியாபாரனைக்கு நல்லா இருக்கும். வேற நார்மல் சோக்கர்ஸ் இருக்கு.
ம்
இது வந்து கனகாலமாக யூஸ் பண்ணிட்டு எல்லாருமே வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இந்த இதுகளை வந்து வியாபாரம் பண்ண கூடாம இது கொண்டு வரணும் பண்ணுறதுக்கான தான் நாங்கள் இப்போ இதை கொண்டு வந்தோம். நாங்கள் ஏன்னா ஒரே கொண்டு வரைக்கும் அதையே எல்லாருமே பழக்கப்படுத்தி கொண்டு இருப்பாங்கன்றதுக்காண்டி அதை குறைச்சி இப்போ இதை கொண்டு வந்துட்டோம்.
ம் ம்
நார்மலாக பட்ஜெட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படி சோக்கர்ஸ் வாங்கலாம். இதெல்லாம் அறுநூற்றி ஐம்பது ரூபா.
இந்த கலெக்ஷன்ஸ்
ம்,
அறுநூற்றி ஐம்பது என்ன?
அறுநூற்றம்பது.
ம்
இந்த இங்கால நெக்லஸுக்குன்னு சொல்லி தனியாக இருக்குது. சிங்கிள் டபுள்ஸ்ன்னு சொல்லி ப்ரைடல் செட்.
ஆ, இந்த நெக்லஸ் இதெல்லாம்.
எஸ், இது ப்ரைடல் செட்.
ஆ, இது வந்து பிரைடல் செட் என்ன? எவ்வளோ மாதிரி போகுதுக்கா செட் வந்து?
இது பத்தாயிரம்.
ம்
இடுப்புக்கு வரும். இப்போ ரெண்டிங்கில் போகிற கலெக்ஷன் தான் இது.
பிரைடல் செட் என்ன அப்படி செட்டாக வரும் என்ன?
எஸ், எல்லாம் நெத்தி சுட்டிலேருந்து எல்லாமே வரும்.
என்னென்ன இதுக்கு வருதாக்கா?
இடுப்பு இடுப்பு பட்டி வருது, டபுள் செட், தோடு, நெத்தி சுட்டி எல்லாமே இருக்கு. இதுல கேருக்கு போடுறதும் இருக்கு. தலைமுடிக்கு பின்னால போடுவாங்க, அதுவும் இருக்கு.
ஓஹோ, Right right.
இப்போ ரெண்டிங்கில் போகிற கலெக்ஷன்ஸ் அப்படியே செட்டாக வரும்.
இந்த மாதிரி இவ்வளவும் வந்து அப்படி ஒரு செட்டாக வரும். இது இவ்வளோ என்ன ப்ரைஸ் போகுது வந்து?
இது வந்து பன்னிரு பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். ம்
இதில் முடிஞ்சது எங்கள்கிட்ட நிறைய வந்தது முடிஞ்சது. இப்போ திருப்பி வருது, சேலுக்காக வருது. ஷோ பண்ணியிருக்கு, நீங்கள் அதை டம்மியில் பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். கூரை சாரிக்கு இப்படி போடைக்க வடிவாக இருக்கும். இது ஆறாயிரத்தி அஞ்சூறு.
ஆறாயிரத்து அஞ்சூறு. இதில் வந்து என்னென்ன கலெக்ஷன் அக்கா இருக்குது?
இதில் சின்னாக்கள் போடக்கூடிய சின்ன தோடு வந்து கேட்பாங்க தானே, அவங்களுக்கான தோடுகள்லாம் இங்கே இருக்கு.
ஆ, சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி. இது என்ன ப்ரைஸில் போகுதுக்கா?
ம் இது வந்து முந்நூறு, இருநூற்றி ஐம்பது அப்படி.
இதில் இருக்க எல்லாமே என்ன?
ஓ சின்னாக்கள்லாம் சின்னாக்கள் போட்டு நல்லா இருக்கும். ஆனால் இப்போ பெரிய ஆட்கள் இதுதான் போடுறாங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த சின்ன தோடண்டைக்கு எதை தேடி கொண்டு இருக்காம ஈஸியாக இருக்கும் அதுக்கான இதில் இருக்குது. பட் இது வந்து ரிங் ஐட்டம்ஸ் இருநூற்றி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே இருக்குது ரிங்.
ம் ம் ஆ, இதில் இருக்கிறது சின்ன சின்ன குட்டி குட்டி மோதிரங்கள் இந்த இருக்கு இங்கே இருக்கு. இது வந்து கல் பதிச்ச மாதிரி.
அட்ஜஸ்டபிள் எல்லாமே அட்ஜஸ்டபிள்.
என்ன மாதிரி?
எங்களுக்கு விரலுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம்.
ஆ, இந்த மாதிரி கல் பதிச்ச ரவுண்டான.
ம்
இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே ப்ரைஸ் தானா அல்லது?
ஓ இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது, முந்நூறு, அதை தவிர ஒரு ப்ரைஸ் இல்லை இதில். இங்கால ஸ்டட்ஸ் ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து பெருசு பெருசு வந்து கூட ஃபொரினாக்கெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க.
ம்
இங்கால கீழே இருக்கிறது இப்போ ஒர்க்கு போகிறாக்கள் யூஸ் பண்ணுறது. இது வந்து நிறைய பேர் கேட்டு எடுத்த கலெக்ஷன்ஸ். இது வந்து நல்லா பாவிக்கும்.
ம் ம் இந்த கலெக்ஷன்ஸ். இது என்ன ப்ரைஸ் போகுது?
இது ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த இதுகளெல்லாம் இருநூற்றம்பது, முந்நூற்றம்பது அப்படி.
இந்த கலெக்ஷன் அதுதான்.
ம் இது கலர் நார்மல் குவாலிட்டி.
இது வந்து கலர் சேர்ந்தது. ம்
ஆனால் இது வந்து நல்லா பாவிக்கும். ஸோ இது நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டபடியாக திருப்பி வந்து எடுத்துருக்குறோம்.
ரைட். இப்போ நீங்கள் இப்போ காட்டின கலெக்ஷனோட இன்னும் கலெக்ஷன் ஸ்டாக் வேற இருக்கு என்ன இன்னும்?
ஓ வேற இருக்கு, வந்தும் இருக்கு. ஸோ அதுக்கு நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டினான்.
ம் ம்
ஸோ இது சேலாக சேலாக நாங்கள் ஆட் பண்ணிக்கொண்டே இருப்போம். டெய்லி அப்படி தான் செய்கிறோம் நாங்கள். பட் நிறைய பேர் யோசிப்பீங்க, இவங்க வந்து பழைய ஸ்டாக்கு தான் வெளியில் போகிறதுக்கு எப்படி sale போடுறாங்க அப்படின்னு. நிச்சயமாக இல்லை, எல்லாமே புது ஸ்டாக் தான் இருக்குது. ரெகுலராக வார ஆட்களுக்கு தெரியும் புது சேது பழ சேதுன்னு சொல்லி. ஸோ இந்த சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே ஃபிக்ஸ் ரேட் தான். ஸோ யார் எப்படி எவ்வளோத்துக்கு பல்காக எடுத்தாலும் அடித்த ப்ரைஸ் தான், அதை வந்து குறைக்கிறதே இல்லை.
ம் ம்
ஸோ இப்படி ஆஃபர் போடுற டைம் நீங்கள் குறைவாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நியூ கலெக்ஷன்ஸ் வழியாக இன்னுமே வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, மகிழ்ச்சியோடு நீங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரைட். இப்போ மற்றதுக்கு அதோட வந்து உங்களோட ஆன்லைனில் வந்து எடுத்துக்கொள்ளலாம் இல்லை? ஆன்லைனில் வந்து நீங்கள் டெலிவரி செய்கிறீங்க.
ஓ ஆன்லைன் டெலிவரி இருக்குது.
ம்
கொஞ்சம் பிஸின்னு சொன்னால் லேட்டாக ரிப்ளை வரும். ஆனால் இப்போ வந்து சரியாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குள்ளே ரிப்ளை பண்ணி அனுப்புகிறோம்.
ம்
இப்போ ஆன்லைன் டெலிவரிக்கு வந்து நாங்கள் ஃபுல்லாக செய்கிறது கேஷ் ஆன் டெலிவரி தான். இப்போ மற்றதுங்கள்ட்ட சோஷியல் மீடியா எல்லாமே இருக்குது, யூடியூப்லேருந்து டிக்டாக், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாமே இருக்குது.
ம் ம்
ஆனால் உங்களுக்கு அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணினா எந்த விதமான ரிப்ளையும் அதில் வராது. ஏன்னா நிறைய ஸ்கேம் இருக்கிறபடியாக வாட்ஸ்அப் நம்பருக்கு, என்னோடய WhatsApp number nine seven five seven one nine nine six one three.
வராது.
இந்த நம்பர்ல இருந்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து எந்த விதமான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அதை மீது எங்களுக்கு எந்த சோஷியல் மீடியால இருந்து உங்களுக்கு ரிப்ளை வந்து வராது.
ஓகே
ஸோ வாட்ஸ்அப்புக்கு Contact பண்ணுங்க.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் ஆன்லைனில் வந்து கூடுதலாக இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து எடுக்கிற வந்து கூடுதலாக கேட்குற வந்து டெலிவரி இருக்கா, வெளி மாவட்டத்தில் எடுக்கலாம்னு சொல்லி உங்களோட?
கேஷ் ஆன் டெலிவரி தான். பேங்க் டிபாசிட்டும் நான் வாங்குறது என்ன எங்களை அவங்களுக்கு தெரியாது தானே.
ம் ம்
ஸோ கேஷ் ஆன் டெலிவரி தான், பயப்படாமல் எடுக்கலாம். ஓகே,
அதே மாதிரி இப்போ ஆஃபர் இருக்குது, அந்த ஆஃபரையும் வந்து மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கொள்ளலாம். இது நீங்கள் நாங்கள் வழமையாக வர்றது தெரியும், உங்களோட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்கிறது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஆட்கள் வந்து எடுத்துக்கொள்வாங்க. அக்கா நிறைய விஷயம் சொன்னாங்க. என்ன சொன்னால் இப்போ முதலாவது அனிவர்சரி முன்னிட்டு அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தொம்பது, முப்பது இந்த மூன்று நாளும் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. இங்கே வந்து லிமிடெட் ஸ்டாக் தான் வந்து இப்போ அதுவும் புது டிசைன் புது கலெக்ஷனில் வரும். நீங்கள் யார் முந்தி வாரீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட அளவான ஸ்டாக் தான் வச்சுருப்பாங்க அந்த புது புது டிசைனில். நீங்கள் முந்தி வந்தால் அந்த டிசைனை பெற்றுக்கொள்ளலாம். இப்போ இந்த காணொலி வந்து கண்டிப்பாக அந்த இந்த புது வருஷத்துக்கான நீங்கள் Saree அல்ல சல்வார் அதே மாதிரி ஹேண்ட்லூம் Saree எல்லாம் செலக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரியே வந்து earring அல்லது பேங்கிள்ஸ் வந்து வாங்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இந்த காணொலி வந்து பெண்கள் அத்தனை பேருக்கும் தான் இந்த காணொலி. கண்டிப்பாக இந்த காணொலி வந்து பிரியோசனமாக காணொலியாக இருக்கும் நம்புகிறேன். இப்படி earring மற்றது கலெக்ஷன்கள் நீங்கள் நல்ல நல்ல கலெக்ஷன்கள் தேடி கொண்டு இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த காணொலியை வந்து அவங்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி நல்ல நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பாய்.